Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
நீங்கள் மூச்சு விடுறீர்கள், மூச்சு விடாமல் வாழ முடியும். அந்த மூச்சை ஒழுங்காக விட செய்கிறேன். பேசாமல் இருக்கிறீர்கள், அந்த பேச்சில் வர குரலை ஒழுங்காக பேச வைக்கிறேன். அதை நான் கற்றுக்கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் கற்கையிலே நீ என்னோட கற்று போட்டு உங்களோட துறைக்குள்ள போனீர்கள் என்றால் சிறப்பாக செய்வீர்கள். அதைத்தான் நான் சொன்னேன்.
நாடகர், ஏடகர், ஊடகர் ஈழக்கூத்தன் ஏ.சி. தாசீசியஸ் அவர்களின் ஆவண திரைப்படம் வெளியீடும் திரையிடலும் கலந்துரையாடலும்.
அவரை ஈழக்கூத்தன் என்று சொல்வதிலே ஒரு பொருத்தம் இருக்கின்றது.
தாசிசியஸ் ஒரு முன்னோடியாக வழிகாட்டியாக இருக்கின்றார்.
அவருடைய ரெண்டு கண்களுமே நாடக கண்கள்.
ஜூலை 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 3:30க்கு Paris 18 மார்க்ஸ் டோமுவா லாஷப்பல் மெட்ரோ நிலையங்களுக்கு அருகாமையில் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலயம் அமைந்துள்ள சூழலில் சால் ரெப்பப்ளிக் ஆல் பஜோலில் நடைபெறுகின்றது.
நாங்கள் எங்களுடைய அடையாளத்தை எந்த இடத்திலையும் விடக்கூடாது. எங்களுடைய அடையாளத்தை இன்றைக்கு சொல்லாமல் நாளைக்கு சொல்றேன்றது எல்லாம் தப்பு.
ஈழத்தின் நாடகக்கலை, ஊடகக்கலை ஆவண பொக்கிஷம் உங்கள் வசமாகிட கலைஞர்கள், கலை ஆர்வலர்கள், கலா ரசிகர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம்.
எமது பண்பாட்டின் கூறுகளை தனது நாடகத்துக்குள் இணைத்து ஒரு கலவையாக மக்களுக்கு கொடுக்கிறார். தாசிஸ் மாஸ்டருடைய நாடகங்களை போன்று இதுவரையில் எந்த ஒரு நாடகங்களும் தமிழில் வரவில்லை.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, La Chapelle. கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. பிரான்சைச் சேர்ந்த சனோஃபி மருந்து நிறுவனம் வீஸ்போ என்ற உயிரியல் தொழில்நுட்ப நிறுவனத்தை 1.15 பில்லியன் டாலருக்கு கையகப்படுத்தியுள்ளது. இந்த அறிவிப்பு ஜூலை 22ஆம் தேதி அன்று வெளியாகியிருக்கிறது. Paris இல் நடைபெற்ற விவா டெக் மாநாடு புதுமை தொடக்க நிறுவனங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நிகழ்வாகும். இந்த மாநாட்டில் சனோஃபி நிறுவனத்தின் லோகோ காணப்பட்டது. இந்த மாநாடு ஜூன் 11 அன்று போத்துவேசாய் கண்காட்சி மையத்தில் நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரசல்ஸை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் மென்மையாக நடந்து கொள்ள வேண்டாம் என்று France கேட்டுள்ளது. பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனின் குழு ஐரோப்பிய ஒன்றியத்தை அமெரிக்காவுடன் வரி தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் கடுமையாக நடந்து கொள்ளுமாறு வலியுறுத்தியுள்ளது. அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஏற்றுக்கொள்ளத்தக்க நிபந்தனைகளை ஒப்புக்கொள்ள மறுத்தால் சிவப்பு பட்டனை அழுத்த தயாராக உள்ளதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று ஐரோப்பிய பேச்சுவார்த்தைகளுக்கான ஒரு பிரெஞ்சு அதிகாரி தெரிவித்திருக்கிறார். ஐரோப்பிய ஒன்றியம் தற்பொழுது கடுமையான அணுகுமுறையை எடுக்க வேண்டும் என்று France தொடர்ச்சியாக வலியுறுத்துகிறது. ஏனெனில் சரணடைதல் ஐரோப்பாவை பலவீனமாக காட்டும் மற்றும் நல்ல நிபந்தனைகளை உறுதி செய்வதற்கான வாய்ப்புகளை குறைக்கும். இதேவேளை பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, Germany நாட்டின் சான்சலர் ஃப்ரெட்ரிச் மர்ஸ் ஆகியோர் ட்ரம்ப் அறிவித்த 30% வரியை விவாதிக்க பெர்லினில் சந்திக்கின்றனர். இந்த நிலைப்பாடுகள் ட்ரம்ப் ஜனவரியில் மீண்டும் அதிகாரத்திற்கு வந்ததன் பின்னர் உலக வர்த்தக மரபுகளை மாற்றி அமைத்ததில் இருந்து உலக நாட்டு அரசாங்கங்கள் எதிர்கொள்ளும் கடும் அழுத்தத்தை பிரதிபலித்து நிற்கின்றன.
France நாட்டின் கலாசார அமைச்சர் ரசிதா டாட்டி இவர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு நீதிமன்ற விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த வழக்கு அவரது சட்ட ஆலோசனை கட்டணங்கள் மற்றும் அவரது அரசியல் பதவிகளுடன் தொடர்புடையவை. ரசிதா டாட்டி 2010க்கும் 2012க்கும் இடையில் ரெனால்ட் நிஷா கூட்டணியின் ஒரு துணை நிறுவனத்திடம் இருந்து 9 லட்சம் யூரோ பணம் பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். இதற்கு அவரது வழக்கறிஞர் பணிகளுக்கான ஆவணங்கள் அல்லது சான்றுகள் குறைவாக காணப்படுகின்றன. இந்த வழக்கு ரசிதா டாட்டி, கார்லோஸ் கான் ஆகியோர் மீதான ஊழல் குற்றச்சாட்டுக்களை உள்ளடக்கியிருக்கிறது. இது 2019 முதல் விசாரணையில் இருந்து வருகின்றது. இந்த வழக்கில் ரசிதா டாட்டி, கார்லோஸ் கான் ஆகியோர் தங்களின் மீதான குற்றச்சாட்டுக்களை மறுத்திருக்கின்றார்கள். ரசிதா டாத்தியின் பாதுகாப்பு அணியினர் இந்த வழக்கில் தொடர்ந்து சட்ட ரீதியான போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் அவர்களின் முயற்சிகள் இதுவரை வெற்றி பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கு தொடர்பான நீதிமன்ற விசாரணைகள் 2026ஆம் ஆண்டு தொடக்கத்தில் தீவிரம் பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ரசிதா டாத்தி 2026ஆம் ஆண்டு Paris நகரின் முதல்வராக தேர்தலில் போட்டியிட திட்டமிட்டிருக்கிறார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? 3 நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவர்க் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
ஐரோப்பிய ஆணையம் பிரான்சுக்கு மீண்டும் மீண்டும் எச்சரிக்கை விடுத்து வருகிறது. பிரான்சின் கழிவு வகைப்படுத்தும் விதிமுறைகள் ஐரோப்பிய ஒன்றிய ஒற்றை சந்தையுடன் பொருந்தாது என்று கூறப்படுகிறது. பிளாஸ்டிக் மீண்டும் பயன்படுத்தும் வசதி கொண்டதாக முற்றிலுபா நகரத்தை ஐரோப்பிய ஆணையம் வியாழக்கிழமை அன்று அறிவித்தது. பொருட்களின் இலவச இயக்க கொள்கைகளை மீறும் மிகவும் தீவிரமான கழிவு வகைப்படுத்தும் ஒழுங்குமுறைகளுக்காக பிரான்சை நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லும் என்று ஐரோப்பிய ஒன்றிய ஆணையம் தெரிவித்துள்ளது. Paris ஐ ஐரோப்பிய ஒன்றிய ஆணையம் பல முறை எச்சரித்த பின்னர் இந்த முடிவை எடுத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. France நாட்டில் வேலையில்லாதவர்களுக்கு வழங்கப்படும் நன்கொடை குறைக்கப்படுகிறது. France அரசாங்கம் வேலை இல்லாதவர்களுக்கு வழங்கப்படும் நன்கொடையின் காலத்தையும் குறைக்க திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் வேலை தேடுகின்றவர்கள் வேகமாக வேலைக்கு திரும்பச் செய்யும் ஊக்குவிப்பாக இது அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த மாற்றம் டிசம்பர் 2025 முதல் நடைமுறைக்கு வரும் எனவும் கூறப்பட்டுள்ளது. வேலையில்லா நன்கொடைக்கு தகுதி பெற ஒருவர் கடந்த 20 மாதங்களில் 8 மாதங்கள் வேலை செய்திருக்க வேண்டும். இதற்கு முன்னர் இது கடந்த 2024 வரையில் 24 மாதங்களில் 6 மாதங்கள் வேலை செய்திருந்தால் போதுமானது. இந்த மாற்றம் வேலையில்லா நன்கொடையை பெறுவதற்கான தகுதி நிபந்தனைகளை கடினமாக்கியிருக்கிறது. பிரான்சின் வேலையில்லா விகிதம் 7.3 உள்ளது. இதை கடந்த 14 ஆண்டுகளில் மிக குறைந்த அளவாகும். இருப்பினும் இளைஞர்களின் வேலையில்லா விகிதம் 16.3% உள்ளது. இது பொதுவான வேலையில்லா விகிதத்தை விட அதிகமாக காணப்படுகின்றது. இது வேலையில்லாதவர்களின் மன நலம் மற்றும் சமூக பாதுகாப்பு குறித்த கவலைகளையும் எழுப்பியிருக்கிறது. வேலையில்லா நன்கொடை முடிவடையும் பொழுது வேலையில்லாதவர்களின் தற்கொலை விகிதம் வேலை செய்பவர்களை விட இருமடங்கு அதிகம் என கருத்து வெளியாகியுள்ளது. வேலையில்லா நன்கொடை குறைப்பின் மூலம் அரசாங்கம் வேலைவாய்ப்பை அதிகரிப்பதையும் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இந்த மாற்றங்கள் சமூகத்தில் பாதிப்படைந்தவர்களுக்கு கூடுதல் சவால்களை ஏற்படுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் ஜான் நயல் பரோ காசா பகுதியில் பேரழிவு மனிதாபிமான நிலைமை நிலவுவதாக கூறப்படும் நிலையில் ஊடகங்கள் அங்கு செல்வதற்கு அனுமதிக்குமாறு இஸ்ரேலை வலியுறுத்தியுள்ளார். காசாவில் நடப்பதை உலகுக்கு காட்டவும் அதை சான்று பகரவும் சுதந்திரமான மற்றும் சுயாதீன ஊடகங்கள் அங்கு செல்ல வேண்டும் என்று அவர் France அண்ட் வானொலி நிலையத்திற்கு அளித்த பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். காசா பகுதிக்கு ஊடகங்கள் செல்ல இஸ்ரேல் கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. பரோவின் இந்த கருத்துக்கள் செய்தி நிறுவனமான அசான்ஸ் France பிரஸ் AFP ஊழியர் சங்கம் தங்கள் காசா நிருபர் பட்டினி கிடப்பதாக கூறியதை தொடர்ந்து வெளிவந்திருக்கிறது. தங்களில் யாரும் ஒரு சக ஊழியர் பட்டினி காரணமாக இறந்ததை நினைவில் கொள்ள முடியாது, அவர்கள் இறப்பதை தாங்கள் ஏற்க மறுப்பதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2010 முதல் AFPயில் ஒரு நிருபராகவும் சுதந்திர எழுத்தாளராகவும் நிழல் பட கலைஞராகவும் பணியாற்றி வரும் ஒரு நபர் தன் உடல் மெலிந்துவிட்டது, தான் இனிமேல் வேலை செய்ய முடியாது என்று தெரிவித்துள்ளார். காசாவில் உள்ள AFP நிருபர்களின் நிலை குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட பொழுது பரோ அடுத்த சில வாரங்களில் சில ஊடக நிபுணர்களை வெளியேற்ற முடியும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேலின் போர் முறைகளையும் பிரெஞ்சு வெளிவிவகார அமைச்சர் விமர்சித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர் அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக.
France நாட்டின் வெளிநாட்டு அமைச்சர் ஜான் நோயல் பாரோ உக்ரைனின் கார்கிவ் நகரத்திற்கு விஜயம் புரிந்துள்ளார். உக்ரைனில் உள்ள படையினரை அவர் சந்தித்திருக்கிறார். இந்த விஜயத்தை அவர் செவ்வாய்க்கிழமை மேற்கொண்டார். France வழங்கிய இராணுவ உபகரணங்களை அவர் அங்கு ஆய்வு செய்துள்ளார். கார்கிவ் நகரில் ஜான் நோயல் பரோ உள்ளூர் அதிகாரிகளை சந்தித்து மனிதாபிமான மீள் கட்டமைப்பு முயற்சிகளுக்கு பிரான்சின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். குறிப்பாக ஆற்றல், சுகாதாரம், கல்வி துறைகளில் France உதவிகளை வழங்கும் என்று கூறியுள்ளார்.
மேலும் உக்ரைன் கலாசாரத்தின் வலிமையை குறிக்கும் வகையில் காகிப் இலக்கிய அருங்காட்சியகம் ஒன்றை அவர் பார்வையிட்டுள்ளார். உக்ரைன், France ஆகிய நாடுகள் வான்வழி பாதுகாப்பு அமைப்புகள், ட்ரோன்கள், ஏவுகணைகள் ஆகியவற்றில் பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தி வருகின்றன. ஓர் உத்திசார் கூட்டமைப்பை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட தயாராகியும் வருகின்றன என்று உக்ரைன் செய்தி நிறுவனம் தகவல் வெளியிட்டுள்ளது. பிரான்சில் 2025 ஆண்டில் சுகையின கொடுப்பனவுகளில் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. ஜூலை 2025 குழந்தை மருத்துவர்கள், மனநல மருத்துவர்கள், மகப்பேறு மருத்துவர்கள், முதியோர் சுகாதார மருத்துவர்களின் கட்டணங்கள் உயர்த்தப்பட உள்ளன. உதாரணமாக குழந்தை மருத்துவர்களின் சந்திப்பு கட்டணம் 39 யூரோவில் இருந்து 40 யூரோவாக உயர்த்தப்படுகிறது. மனநல மருத்துவர்களின் கட்டணம் 55 யூரோவில் இருந்து 57 யூரோவாக உயர்த்தப்படுகிறது. சுகாதார செலவுகளை ஈடு செய்ய பொது காப்பீட்டு முறை மூலம் ஈடு செய்யப்படாத செலவுகளை ஈடு செய்ய தனியார் முத்துவேல் அல்லது நிரப்பு காப்பீட்டு திட்டங்களை தேர்வு செய்ய வேண்டியிருக்கும். இது தனியார் மருத்துவமனைகள் மற்றும் நீடிக்கப்பட்ட சுகாதார சேவைகளுக்கான கூடுதல் நன்மைகளை வழங்கும். சுகாதார காப்பீட்டுக்கான பங்களிப்புகள் வருமானம் மற்றும் வளங்களின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்படும். சுகாதார காப்பீடு பிரான்சில் கட்டாயமாகும். மேலும் இது பொது மற்றும் தனியார் காப்பீட்டு நிறுவனங்களால் வழங்கப்படுகின்றது. அத்தியாவசிய சேவைகளுக்கான செலவு பகிர்வு தேவைப்படுகின்றது. எனவே பெரும்பாலான மக்கள் தனியார் நிரப்பு காப்பீட்டை எடுத்து செலவுகளை குறைக்கின்றார்கள். பிரான்சின் சுகாதார காப்பீட்டு சந்தை 2025 முதல் 2030 வரை ஆண்டுக்கு 2.92 வீதத்தில் வளர்வதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. இது புதிய வணிக பிரீமியம் அடிப்படையில் மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் பிரான்சில் சுகாதார சேவைகளில் அணுகல் மற்றும் செலவுகளை பாதிக்கும். மேலும் பொதுமக்கள் தங்கள் சுகாதார காப்பீட்டு திட்டங்களை மீண்டும் மதிப்பாய்வு செய்ய வேண்டியிருக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.